விரிவான செய்திகள். இன்றைய உலகில் தகவல் தொடர்பாடல் உரையாடலுக்கான நிபந்தனைகளுக்கு மாறாக தாக்குதலை நோக்காக கொண்டு வன்முறையாக மாறியுள்ளதால் தகவல் தொடர்பை வன்முறையற்றதாக மாற்ற அனைவரும் முனைய வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். உங்கள் உள்ளங்களில் நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து பணிவோடும் மரியாதையோடும் பகிருங்கள் என்ற கருப்பொருளில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள 59வது உலக தொடர்பாடல் தின செய்தியிலேயே இவ்வழைப்பை விடுத்துள்ளார். திருத்தந்தையின் தகவல் தொடர்பு நாள் செய்தியை எடுத்துரைக்கும் திருப்பீட அறிக்கையில் இன்றைய தொலைக்காட்சி உரையாடல் நிகழ்ச்சிகளில் போட்டி, எதிர்ப்பு, அடக்கியாளும் மனப்பான்மை என்பன மேலோங்கி வார்த்தை போர்களாகவே இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் கிறிஸ்தவ எதிர்நோக்கு சமூகத்தோடு பின்னி பிணைந்துள்ளதால் அச்சமூகத்திற்கு ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தங்கள் சொல்லாலும் செயலாலும் கிறிஸ்துவின் நம்பிக்கையை வழங்குபவர்களாக இருக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் திரு அவையில் சிறப்பிக்கப்படும் உலக தகவல் தொடர்பு நாள் 1967ஆம் ஆண்டு திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.